Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் ப்ளஸ் அதோட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். லைக் போடாமலே பார்க்குறீங்க, லைக் போட்டிங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நாளைக்கு என்னால் ஒரு ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது, ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்கிறது முடியுது. ஒரு ப்ளவுஸ்க்கே நான் வந்து ஒரு மணி நேரம் பண்ணுறேன், ரெண்டு மூணு மணி நேரம் பண்ணுறேன், என்னால் முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறையா பேர் வந்து அந்த மாதிரி தான் வந்து ஃபீல் பண்ணுறீங்க. நான் வந்து ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாறு ப்ளவுஸுக்கு மேலே தைப்பேன். நார்மலான டைமில். கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஏழு எட்டு ப்ளவுஸ் வந்து தைப்பேன். இன்னுமே கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து ப்ளவுஸ் தைக்கிற மாதிரியாவது நான் வந்து கணக்கு போட்டுக்குவேன். வேலைக்கு தகுந்த மாதிரி நான் வந்து என்னோடய பிளானை வந்து மாற்றிக்குவேன். நார்மலாக எப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ்க்கு மேலே ஸ்டிச் பண்ணி வச்சுருவேன். அதுதான் வந்து என்னோடய ரெகுலரான ஒர்க்கு. அதுக்கு மேலே அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேலையை அரேஞ்ச் பண்ணிக்குவேன். நான் எப்படி தைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நான் இப்படி தான் தைக்கிறேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. உங்களை மாதிரியே தான் நானும் நானும் வந்து ரொம்ப வந்து ஒரு சோம்பேறித்தனமான ஒரு இதுதான். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து வைப்பேன், ஒரு ஒரு ப்ளவுஸ் எடுத்து வைப்பேன். அந்த ஒரு ப்ளவுஸை தைக்கிறதுக்கே எடுத்து வச்சுட்டு இங்கே ஒரு வேலை, வீட்டில் ஒரு வேலை, அந்த மாதிரி அப்படியே டிவி பார்த்துட்டு இருக்கிறது, அந்த மாதிரி வந்து அப்படியே பொழுது போயிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அப்படியே தான் வந்து ஒர்க் போயிட்டு இருந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கப்புறமே வந்து சில ரீசன்ஸ்னால வந்து அந்த தைக்கிறதுல நமக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்காது. ஒன்று, நம்ம தைச்சு கொடுத்தா கஸ்டமருக்கு அது சரியாக இருக்கணும். ஏதாவது மிஸ்டேக் சொல்லிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து அடுத்தது தைக்கிற ஆசையே வந்து போயிடும். அடுத்தது நம்ம தைக்கிறதுக்கான கரெக்டான பணம் வந்து நமக்கு வந்து கிடைக்கணும். அந்த இன்கம் வந்து கரெக்டாக வரல அப்படின்னா, அந்த பணம் வரல அப்படின்னா நமக்கு தைக்கிற ஆசை வந்து போயிடும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ரீசன்னால தான் நமக்கு அது மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடுது. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறை சொல்லாத மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பழகணும். ஒரு சில பேர்லாம் இருக்காங்க, நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் அவங்க வந்து குறை சொல்கிறதுக்குனே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு விட்டுருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் எனக்கு நான் தைச்சா யார் யாருக்கெல்லாம் செட் ஆகுதோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. ஏதாவது மிஸ்டேக் சொல்கிறாங்க, குறை சொல்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம தைக்கிறது சரி வரல அப்படின்னா இல்லை முடியாது, வேலை இருக்குது அந்த மாதிரி சொல்லி நான் வந்து அவாய்ட் பண்ணிடுறது. ஏன்னா அவங்க வந்து வேறு பக்கமாவது கொடுத்துக்கிட்டோம், நம்மக்கிட்டேயே கொடுத்து. இப்போ நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, எல்லா டாக்டர்கிட்டையுமே போனாவும் நமக்கு வந்து கேட்குது. ஒரு சிலருக்கு போனால் ஒரு சிலருக்கு ஒரு சில டாக்டர்கிட்ட போனால் தான் கேட்குது. அந்த மாதிரி தான் ஸ்டிச்சிங்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து நான் ஒரு சிலரால் பர்ஃபெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் நம்ம நம்ம வேணுக்குனே வந்து மிஸ்டேக் பண்ண போகிறது கிடையாது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுற மெத்தடு அவங்களுக்கு வந்து அது செட் ஆகாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வந்து அவாய்ட் பண்ணிடுறது. ஏன்னா அப்போ தான் நமக்கும் வந்து அந்த தைக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இன்கம் வந்து கரெக்டாக வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க.
இப்போ இவ்வளோ பில்லு அப்படின்னா அந்த பில்லு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு தைக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். இப்போ அதுவே வந்து கம்மி பண்ணி கொடுக்கறது, இல்லை நீங்கள் வந்து நான் அப்புறம் கொடுக்குறேன் இப்போ கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குறது, அந்த மாதிரியெல்லாம் பழக்கத்தை நீங்கள் வந்து வச்சுக்காதீங்க. அது நம்ம மேலே தான் தப்பு. நம்ம வந்து கொடுத்து பழகிறதுனால தான் அவங்க வந்து கேட்குறாங்க. முதல் டைமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை முடியாது, நீங்கள் காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம்னா அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. நீங்கள் அந்த தொழில் சம்மந்தமான விஷயங்களில் நீங்கள் யாரையுமே பார்க்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் இந்த மாதிரி வந்து பார்க்காதீங்க. தொழில் வேறு, வே மற்ற விஷயங்கள் வேறு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து முதல்ல அந்த மைண்ட் செட்டுக்கு வாங்க. நீங்கள் தைச்சதுக்கு உண்டான பணத்தை நீங்கள் முதல்ல வாங்கிக்கோங்க. அப்படி தெக் அவங்களுக்கு வந்து க விருப்பம் இல்லை அப்படின்னா அவங்க வேறு பக்கம் தைச்சிட்டு போகட்டும். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. வேலையே இல்லைன்னாலும் பரவாயில்லை, நீங்கள் வந்து இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை செய்கிற எண்ணமே வந்து வராது ஃபஸ்ட்டு. அதுக்காக தான் சொல்கிறேன். இது ரெண்டையும் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கிட்டோம்னாவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து வேலை செய்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணி பழகிக்கோங்க. அந்த டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிக்க முடியும். இப்போ நான் வந்து ஒரு ரொம்ப லேட்டாக தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு வந்து தோணும் எப்படின்னா, நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், இவ்வளோ லேட் பண்ணுறோம், ஒரு சிலரெல்லாம் இப்படி இத்தனை ப்ளவுஸ் தைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க, நம்மளால மட்டும் முடியல, ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு தான் தைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி தோன்ற டைமில் தான் வந்து நம்ம வந்து ஒரு விடாப்புடியாக விடாமுயற்சியாக அதை அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதை கொஞ்ச நாளைக்கு ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டோம் அப்படின்னா அதில் எந்த பிரயோஜனமுமே கிடையாது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு ஒவ்வொரு ப்ளவுஸ்க்குமே வந்து டைமிங் வந்து செக் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி நான் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இப்போ அந்த ரெண்டு வருஷத்த கேப்பில் நான் வந்து ஒரு ப்ளவுஸை எடுத்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்சுருந்த காலம் போய் இப்போ ஒரு ப்ளவுஸு சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு இருபது டு முப்பது நிமிஷம், லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முப்பது டு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம், அந்த டைமிங்குள்ளார நான் வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். அந்த நிமிஷம் ஏன் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளவுஸோட சைஸை பொறுத்தும் அதோட அந்த குவாலிட்டி பொறுத்தும் அந்த கிளாத்தை பொறுத்தும் நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுற டைமிங் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அப்போ அந்த மாதிரி ஒரு எண்ணம், யாராவது யூடியூப்பில் வீடியோ போடுவாங்க, அதை பார்த்து நம்ம இன்ஸ்பிரேஷன் ஆகி நம்ம வந்து திருந்திடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையவே கிடையாது. அது ஒருத்தர் சொல்லி நம்ம திருந்துறோம் அப்படின்னா அப்போ வந்து அது நிரந்தரமான ஒரு மாற்றமாக நம்மக்கிட்ட வந்து இருக்காது. அதுவே வந்து நீங்கள் உண்மையாக அதை ரியலைஸ் பண்ணி நீங்கள் வந்து மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும்தான் வந்து அந்த நிலையான ஒரு மாற்றமாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே படிப்படியாக படிப்படியாக இப்போ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அப்போ அந்த வேலைக்கு போகிறப்ப காலையிலேருந்து நைட் வரையும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணலன்னாலும் பரவாயில்ல, ஓரளவுக்காவது நம்ம ஒர்க்குக்காக நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஒரு ப்ள ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தைச்சிட்டு இருந்தேன் நான். அப்படியே வந்து ஒரு மூணு ப்ளவுஸு நாலு ப்ளவுஸு அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். தைக்க தைக்கவே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இன்னும் ஆசையும் அதிகமாச்சு. இன்னும் நம்ம தைக்கணும், நல்லா தைக்கணும், கஸ்டமருக்கு நிறைய டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த டைமில் எனக்கு ஆர்டர்ஸும் வந்து வந்தது. நான் அவங்கக்கிட்ட டைம் கேட்பேன். ப்ளவுஸ் கொடுத்தாலே ஒரு பத்து நாள் ஆகும் அப்படிம்பேன். என்ன பத்து நாள் சொல்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எனக்கு வந்து உடனே வேணும், ஒரு ரெண்டு மூணு நாளில் வேணும், அந்த மாதிரியெல்லாம் வந்து கேட்பாங்க. அப்போ அவங்க கேட்குற டைமுக்கு நம்ம வந்து முடிச்சு கொடுக்கணும் இல்லைங்களா? அப்போ அது அப்போ நம்ம இன்னுமே ஸ்பீடாக ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடை வச்சு வேலையே வராமல் ரெண்டு மூணு மாதத்துல கடையும் எடுத்துடுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் நமக்கு இல்லாமல் நமக்குன்னு வந்து கஸ்டமர்ஸ் இருக்காங்க, நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம், இதுவே வந்து எவ்வளோ பெரிய விஷயம். இந்த இந்த இது கூட இல்லாமல், இந்த லைஃப் கூட இல்லாமல் நிறைய பேர் வந்து அதை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ நமக்கு கிடைச்ச வாழ்க்கையை நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருந்தது. ஒரு சில டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஐயோ நீங்கள் வந்து இந்த மாதிரி மைண்ட் செட் வச்சுக்கோங்க. எதுவுமே வந்து உங்களுக்கு எந்த ஒரு வழியிலையுமே இன்கம் இல்லை. இன்றைக்கி நீங்கள் தைச்சி தான் வந்து அதை சமாளிச்சு ஆகணும் நீ அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப அப்போ அதுக்கு எவ்வளோ எஃபர்ட் வந்து போடுவீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் எப்பயுமே அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. ஒரு ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரியே நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து அதை எப்படி நம்ம வந்து தெரியாதவங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறது, எப்படி கஸ்டமர்ஸ் அதிகப்படுத்துறது, எப்படி நம்ம வந்து இன்னும் நிறைய தைக்கிறது, எப்படி இன்னும் வருமானத்தை அதிகப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். தைச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எனக்கு சடனாக வந்து ஒர்க்கு வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னா, அச்சச்சோ இப்போ ஒர்க் கம்மியாயிடுச்சு, அடுத்தது வந்து என்ன பண்ணலாம், கஸ்டமர்ஸை எப்படி வர வைக்கலாம், இன்னும் அது அந்த மாதிரியெல்லாம் வந்து யோசிக்கணும் தோணும். அப்போ நம்ம தைக்கும்போது தான் அப்படியெல்லாம் தோணும் நமக்கு. அப் நம்ம தைக்காமலே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி எதுவுமே வந்து தோணாது. அதே மாதிரியே இப்போ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்பயுமே வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ப்ளவுஸ் எடுத்தால் அதுக்கு வந்து இவ்வளோ நேரம், ரொம்பலாம் அதிகமாக கம்மியாலாம் நான் டைமிங் போடவே மாட்டேன். ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு மணி நேரம் தைச்சி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் நம்ம ரிலாக்ஸாக கூட உட்காந்துக்கலாம். அந்த ஒரு மணி நேரம் அப்படிங்கிறதே எனக்கு அதிகம் தான். நான் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ளே தைச்சி முடிச்சிருவோம். பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அடுத்த ப்ளவுஸ்க்கு அந்த ஒரு மணி நேரம் டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நாளைக்கு அஞ்சாறு ப்ளவுஸ் நம்ம தாராளமாக வந்து தைக்கலாம். போதும். நீங்கள் வந்து வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸ் நீங்கள் வந்து தைச்சிங்க அப்படின்னாவே வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு நூறுரூபா கணக்கு போட்டுக்கிட்டாலும், லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூறுபா கணக்கு போட்டுக்கிட்டாலும், ஒரு அஞ்சு சாதா தைச்சாலும் ஐநூறுரூபா இன்கம். ஒரு நாளைக்கு மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இன்கம். அப்படியே சிறுக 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 நீங்கள் வந்து உங்களோட தொழிலை முன்னேற்று முன்னேற்றம் வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஒரு எடுத்தோடனே நம்ம வந்து பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னா அது வந்து நமக்கு வாய்ப்பில்லாத ஒன்று. சின்ன சின்னதாக நீங்கள் வந்து ஸ்டெப் எடுத்து வைங்க.
நீங்கள் தைக்கிறதுலேருந்து ஒரு ஒரு கால்வாசி அமௌண்ட்டாவது வந்து திருப்பியும் அதுக்காகவே வந்து இன்வெஸ்ட் பண் பண்ணுங்கள். ஒரு லேஸோ லைனிங்கோ ஃபால்ஸோ இந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு வாங்கி வைங்க. என்கிட்டலாம் ஸ்டார்ட் பண்ண புதுசில் எதுவுமே கிடையாது. ஒரு மீட்டர் லேஸ் வேணும் அப்படின்னா கூட நான் போய் கடையில் வாங்கிட்டு வந்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமே தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வார வாரம் வந்து ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறது, தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்குறது, அந்த மாதிரி வந்து எனக்கு வாரங்கண்டா வாங்கிக்கிட்டால் வந்து எதுவுமே தெரிவிக்காது அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி வந்து வாங்கிக்கிறது. இப்போ லைனிங்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து ஒரு ரெண்டு கலர் லைனிங் நமக்கு தேவைப்படுற கலர் வந்து அப்படியே வந்து பண்டிலாக வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணினது போக நம்ம சேல்ஸ்க்கும் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து சின்ன சின்னதாக வந்து பிளான் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது ரொம்பவே வந்து ஒரு பெரிய முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். உங்களுக்கும் வந்து ஒரு சலிப்பு இல்லாமல் இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் கொஞ்ச நாளைக்கு தான் ஹார்ட் ஒர்க் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து சலிச்சு போயிடும், என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால நீங்கள் செய்கிற வேலையை ரொம்ப வந்து ரிஸ்க் எடுத்து செய்யாமல் ஜாலியாக என்ஜாய் பண்ணி நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னாவே வந்து லைஃப் லாங் அதை வந்து நம்ம கண்டினியூவாக வந்து கொண்டு போக முடியும். அதே மாதிரி நமக்கு ஒர்க் அதிகமாக இருக்கிற டைமிங்லேயும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டைமிங் வந்து கீப் அப் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தைக்கிற டைமிங்கை நம்ம ஃபஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணணும். காலையில் நேரம் சீக்கிரமாக வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம தைக்க உக்காந்துக்கிட்டோம் அப்படின்னாவே வந்து கொஞ்சம் எனர்ஜியாக இருப்போம் அந்த டைமில். அப்போ அந்த மா மார்னிங் டைமில் நம்ம சீக்கிரமாக ஒரு ஒன்பது டு பத்து மணிக்குள்ளார தைக்க உக்காந்துட்டோம் அப்படின்னா மத்தியானத்துக்குள்ளார நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு மணி நேரம்னு கணக்கு போட்டால் கூட வந்து ரெண்டு மணிக்குள்ளார ஒரு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸாவது ஸ்டிச் பண்ணிடலாம். நீங்கள் குறைஞ்சது குறைஞ்சது மூணு ப்ளவுஸாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பியும் ரெண்டு டு மூணு மணி வரையும் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. லன்ச் டைமை முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு திருப்பியும் வந்து மூணு மணிக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த ஏழு மணி வரையும் நீங்கள் வந்து இல்லை ஒரு ஆறு மணி வரையும் தைச்சிங்கன்னா கூட ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். அதுக்கப்புறமே நம்மளோட டின்னர் ஒர்க் வந்து பார்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறப்ப இந்த மாதிரி தான் வந்து டைமிங் வச்சுக்குவேன். இந்த டைமிங்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணும், இந்த டைமிங்குள்ளார நம்ம வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணிக்குவேன். ஏன்னா அந்த கொஞ்சமாவது வந்து காலையிலேருந்து மதியானத்துக்கு அப்புறம் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தான் அடுத்தது வந்து நம்ம கண்டினியூவாக வந்து வேலை செய்ய முடியும். அதுக்காக தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைமிங் வந்து கீப் அப் பண்ணணும். வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டைமிங் வந்து நம்ம கீப் அப் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து எதையுமே வந்து ஒரு ப்ராப்பராக கொண்டு போக முடியாது. இப்போ கடையில் ஸ்டிச் பண்ணுறனாலும் அப்படி தான். வீட்டில் வந்து காலையில் ஒன்பதரை மணிக்கெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புனா பத்து மணிக்கு வந்து கிளம்பி கடைக்கு போயிடுறது. பத்து மணிக்கு மேலே மீதி இருக்கிற க்ளீனிங் ஒர்க்கு கடையில் போய் மிஷின், டேபிள் இதெல்லாம் க்ளீன் பண்ணுற ஒர்க்கு அதுக்கெல்லாமே வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். அந்த டைமிங் அதை எல்லாமே வந்து எங்கள் ஹஸ்பண்டே வந்து பார்த்துக்குவாங்க. எனக்கு போய் போன உடனே நான் வந்து கட்டிங் டேபிள், மிஷின் இதை மட்டும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுற ஒர்க்கு மட்டும்தான் வந்து பார்க்குறது. அப்பவும் பார்த்திங்க அப்படின்னா பத்து டு பதினொன்றுக்குள்ளார ஒரு ப்ளவுஸு, பதினொன்று டு பன்னெண்டில் ஒரு ப்ளவுஸு, பன்னெண்டு டு ஒரு மணிக்கு ஒரு ப்ளவுஸு, ஒன்று டு ரெண்டு மணிக்கு ஒரு ப்ளவுஸு, திருப்பி ரெண்டு டு மூணு வந்து டின்னர் லன்ச் டைமுன்னு விட்டுட்டு திருப்பியும் மூணு மணிக்கு மேலே வந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா மூணு டு நாலு ஒரு ப்ளவுஸு, நாலு டு அஞ்சுக்கு ஒரு ப்ளவுஸு, அஞ்சு டு ஆறு மணி வரையும் ஒரு ப்ளவுஸு, ஆறு மணி வரையும் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த ஒன் ஹவருக்கு அடுத்த நாளுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணதுக்கான ப்ளவுசஸை கட் பண்ணி வச்சிடணும். க்ள கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு மேலே வந்து கடையை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நாளைக்கு ஏழு எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறோம் போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து வீட்டில் கொஞ்சம் நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ தான் வந்து அடுத்த நாள் வேலையை வந்து பார்க்க முடியும். இப்படி தான் நான் வந்து என்னோடய டைமிங்கை போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபாலோவும் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த டிப்ஸும் உங்களோட வந்து ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் எப்படி மோசமாக ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதை இதோட விட்டுருங்க. இதுக்கு மேலேயாவது நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுப்பாக மாறி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. நான் இருக்கிற இடத்துலையே வந்து பார்த்திங்க அப்படின்னா தைக்க தெரிஞ்சதுனால நான் தைக்கிறேன். ஆனால் வந்து தெரியாதவங்கெல்லாம் என்னென்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு இங்கே வந்து அந்த விளக்கமாறு கிழிக்கிற வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ அந்த பார்க்கும்போது அவங்க ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் அந்த விளக்கமாறு கிழிக்க. அந்த கிழிக்கிறதுக்கு அந்த ஒரு கட்டுக்கே பத்து ரூபா தான் சம்பாதிக்கிறாங்க. நம்ம ஒரு மணி நேரம் உட்காந்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நூறுரூபா கிடைக்கிது. அப்போ நம்ம அவங்கள விட நம்ம வந்து பரவாயில்லை, நம்ம தொழில் பரவாயில்லை. அதுக்குன்னு அவங்கள வந்து அந்த தொழில் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க செய்கிறாங்க, நமக்கு தெரிஞ்சதை நம்ம செய்கிறதுக்கு ஏன் சலுப்பு படுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது எதுவுமே வந்து யாரும் சொல்லி யாராலையும் வந்து திருந்த முடியாது. அவங்கவுங்களா வந்து அதை உணர்ந்து திருந்தினா மட்டும்தான் வந்து அது ஒரு நிலையான மாற்றமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் வந்து மாறுனீங்க அப்படின்னா, நீங்களே வந்து உங்கள் தொழில் மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து வேலை வரும். நீங்கள் செய்கிற வேலையை கரெக்டாக கச்சிதமாக செஞ்சு கொடுத்தீங்க, கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து மேலே மேலே வந்து வரும். நான் சொல்கிற மாதிரி அந்த ரெண்டு டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. மிஸ்டேக் அதிகமாக சொல்கிறவங்களுக்கும் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ஃபைனலாக வந்து இந்த ப்ளவுஸோட அவுட்லுக் இப்படி தான் இருக்குது. இதுக்கு ஃபுல்லாகவே வந்து கை கைக்கு வந்து அப்பப்போவே வந்து ஓவர்லாக் போட்டுறது. ஏன்னா நம்ம இன்னுமே ஃபினிஷிங்காக நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.